மகனோட தல தீபாவளியை நெப்போலியன் எப்படி கொண்டாடி இருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நடிப்பு, அரசியல் இந்த மாதிரி புகழோட உச்சத்தில் இருந்த நெப்போலியன் அவர்கள் அவருடைய மூத்த மகன் தனுஷோட சிகிச்சைக்காக பல வருடங்களுக்கு முன்னாடியாவே எல்லாத்தையுமே விட்டு விலகி அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனார். சமீபத்தில் அவருடைய மகன் தனுஷோட திருமணம் ஜப்பானில் படு கோலாகலமாக நடந்து முடிஞ்சுது. இதில் நிறையவே நட்சத்திரங்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில் தனுஷ் அண்ட் அக்ஷயா இவங்க ரெண்டு பேருமே இந்த வருஷம் தலை தீபாவளியை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடி இருக்கிறாங்க. இப்போது இது ரிலேட்டடான ஒரு வீடியோவை பார்த்தீங்கன்னா நடிகர் நெப்போலியன் அவர்கள் வந்துட்டு அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோவுக்கு கேப்ஷனாக தீபாவளி வாழ்த்துக்கள், உலகெங்கும் வாழும் அன்பு நண்பர்களே, தமிழ் சொந்தங்களே வணக்கம். உங்களோட அன்போடும் ஆசீர்வாதத்தோடும் தனுஷ் அக்ஷயா தலை தீபாவளியை சிறப்பாக குடும்பத்தோடு கொண்டாடினோம். இந்த மாதிரி ஒரு அழகான கேப்ஷனுமே கொடுத்துருக்கிறாரு. ஸோ எனிவே இப்போது தனுஷ் அண்ட் அக்ஷயா தம்பதிகளுக்கு ரசிகர்கள் அனைவருமே வந்துட்டு தலை தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ நம்மளுடைய சேனல் சார்பாகவும் தனுஷ் அண்ட் அக்ஷயாவுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்.